சுதா கொங்காரா இயக்கத்தில் சூர்யா நடித்து வெளியான சூரரை போற்று திரைப்படம் ஓடிடியில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இதையடுத்து இப்போது sivakarthikeyan, Jayam Ravi, Atharva 3 பேரையும் வச்சு தனது அடுத்த படத்தை இயக்கிட்டு இருக்காங்க. sivakarthikeyanுக்கு 25வது படமாகவும் ஜிவி பிரகாஷ்க்கு 100வது படமாகவும் இத்திரைப்படம் அமைஞ்சிருக்க நிலையில் இப்போ இந்த திரைப்படத்துக்கு வந்து பராசக்தி அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக பேர் வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? இதில் தான் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை எழுந்திருக்குது. ஒரு முக்கியமான சைட்லேருந்து இதுக்கு மிகப்பெரிய ஆதரவு குரல் கொடுத்துருக்க அதே நிலைமையில் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு முக்கியமான சைட்லேருந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு குரலும் எழுந்திருக்குது. யார் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, யார் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். 73 வருஷத்துக்கு முன்னாடி கலைஞரோட கதை வசனத்துலேயும் சிவாஜி சாரோட நடிப்புலையும் சமூக நீதியை உரக்க பேசி மக்கள் மனதில் வந்து என்றைக்குமே நீங்காத சரித்திர திரைப்படமாக இருக்கிறது தான் பராசக்தி திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்திங்கன்னா ஏவிஎம் நிறுவனம் தயாரிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் வந்து இன்றைக்கி பராசக்தி அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட தலைப்பு வெளியான இந்த நேரத்தில் ஏவிஎம் நிறுவனம் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 73 வருஷத்தை தாண்டியும் வந்து என்னைக்குமே மக்கள் மனசில் வந்து பிரகாசமாக பராசக்தின்ற தலைப்பு வந்து சமூக நீதியை உரக்க பேசிய ஒரு திரைப்படமாக எப்படி மக்கள் மனசில் வந்து நிலச்சி நிற்கிதோ அதே மாதிரி இப்போது டாவன் பிக்சர்ஸ் தயாரிக்கிற பராசக்தி திரைப்படமும் வந்து வருங்கால சந்ததியை ஊக்கப்படுத்துகிற திரைப்படமாகவும் சுதா கொங்காராவுக்கும் sivakarthikeyanுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி மணிமகுடமாகவும் அமையட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தியிருக்காங்க. இவங்க வாழ்த்தியிருக்கிற இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு குரலும் எழுந்திருக்குது. எதிர்ப்பு குரல் எங்கேருந்து எழுந்திருக்குன்னு பார்த்தோன்னா, அகில இந்திய சிவாஜி மன்றம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அவங்க அதில் என்னென்னு எழுதியிருக்காங்கன்னா, நடிகர் திலகம் திரு சிவாஜி கணேசன் அவர்களின் ரசிகர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சார்பாக இந்த கடிதத்தை எழுதுகிறோம். பராசக்தி என்ற தலைப்பு வந்து ஒரு புதிய தமிழ் திரைப்படத்திற்கு பயன்படுத்துவதாக கேள்விப்பட்டு இது தொடர்பாக எங்கள் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, பராசக்தின்ற தலைப்பு வந்து தமிழ் சினிமாவில் வந்து மிகப்பெரிய வரலாற்று முக்கியத்துவத்தையும் உணர்ச்சிகரமான தொடர்பையும் கொண்டுள்ளது. இந்த திரைப்படம் வந்து நடிகர் திலகத்தின் தொன்மையான நடிப்பின் அடையாளமாகவும் தமிழ் சினிமாவின் முக்கியமான மைல்கல்லாகவும் இருக்கிறனால இந்த தலைப்பை வந்து எந்த புதிய திரைப்படத்திற்கும் வழங்காமல் அதுக்கான மறுபரிசீலனை நடத்தணும். இதன் மூலமாக பார்த்திங்கன்னா பராசக்தின்ற தலைப்பு வந்து திரு சிவாஜி கணேசன் அவர்களின் புகழோட என்றைக்குமே இணைஞ்சு இருக்க வழிவகுக்கும். இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வந்து அவங்க வந்து ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாங்க. இப்போ தயாரிப்பு நிறுவனத்திலேருந்து ஆதரவு குரல் எழுந்திருக்கிற நிலையில் திரைப்பட சங்கத்திலேருந்து எந்த மாதிரியான ஒரு எதிர்வினை இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்போ வந்து sivakarthikeyanோட படத்துக்கு வந்து பராசக்தின்ற தலைப்பு அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறது வந்து ரசிகர்களான மத்தியில் வந்து என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்றதை வந்து நம்மளோட கமெண்டில் வந்து மறக்காமல் பதிவிடுங்க. பாய்.